காக்கும் உடன்படிக்கை. கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். இரண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டு. தமது வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் இருப்பதாக நினைக்கும் பவுல் சபையினை கட்டிக்காக்க பல அறிவுரைகளை தீமோத்தேயுவுக்கு கூறுவதற்கு தன்னிடம் வரும்படி அவரை அழைப்பதற்கு பல காரணங்கள் இருந்ததாக தம் கடிதத்தில் குறிப்பிடுகிறார். பவுலுடன் நண்பனைப் போல இருந்த தேமா என்பவர் உலக ஆசையின் காரணமாக அவரை விட்டு பிரிந்து தெசலோனிக்கேயா பட்டணத்திற்கு போய்விடுகிறார். பவுல் கடைசி வரை தேமா தன்னுடன் இருப்பார் என்று உறுதியாக நம்பியிருந்தார். காரணம், ரோம சிறைச்சாலையில் பவுல் இருந்தபோது தேமா பவுலுக்கு அதிக உதவியாக இருந்தான் என பிலேமோனுக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாமல் அவரோடு கூட உதவியாக இருந்த கிரெஸ்கே என்பவர் கலாத்தியா நாட்டிற்கும் தீத்து என்பவர் தல்மாத்தியா நாட்டிற்கும் போய்விட்டார்கள். ரெண்டு தீமோத்தேயு நான்கு பத்து. கண்ணனாகிய அலெக்சாந்தர் மிக கொடுமையாக எனக்கு தீமை செய்தான். ஒருவேளை உன்னிடத்தில் வந்தால் நீ அவனுக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். ஊழியத்தின் பாதையிலே உடனிருந்தவர்கள் ஒருவரும் உதவியாக இல்லாமல் என் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் என்னோடு கூட இருக்காமல் என்னை கைவிட்டு விட்டு விலகி சென்றார்கள். ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினான்கு பதினைந்து. இப்படி உடனிருந்த ஊழியக்காரர்கள் எல்லாம் தீமைக்கு மேல் தீமை செய்து என்னை தனிமையிலே விட்டு விட்டார்கள். லூக்கா மாத்திரம் என்னோடு கூட இருக்கின்றார். ஆகவே நீ வரும்போது மாற்குவை அழைத்து கொண்டு வா என்று தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில் தீமோத்தேயுவுக்கு அழைப்பு விடுக்கின்றார். பாடுகளும் நெருக்கங்களும் அழுத்திய சூழல்களில் பரம பாதுகாப்பை வேண்டிய பவுலாரை போன்று ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்து அவரையே பற்றி கொள்வோம். எல்லாவற்றோடும் நம்மை காத்திடுவார். ஜெபம். உன்னதராகிய இறைவா, இத்தனை நெருக்கடியான நாட்களில் உமது ஊழியத்தை நிறைவேற்ற எனக்கு கிருபை புரிந்தீர். இன்னும் உமது ஆற்றலை தந்து விழாது காத்தருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.